காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி எழுபத்தி ஆறு. இன்னோர் உண்மை. பிராமணர்களுக்கும் போதிக்கக்கூடிய அளவுக்கு விஷயம் அறிந்த நாலாம் வர்ணத்தினர் இருந்திருக்கிறார்கள். அவர்களிடம் போய் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் என்று தர்மசாஸ்திரங்களை குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கிறார்கள் என்பதிலிருந்து இன்னொரு உண்மையும் தெரிகிறது. தற்காலத்தில் நினைப்பது போல பிராமணர்கள் அவர்களை ஒரேயடியாக அறிவில் இருட்டு நிலையிலேயே ஒதுக்கி வைத்திருக்கவில்லை என்று தெரிகிறது. நேராக அவர்களுக்கு வேத பாடம் சொல்லித் தராவிட்டாலும் அவர்கள் தங்கள் தொழிலில் சாஸ்திர கல்வி பெறுவதற்காக வரும்போது அவர்களுக்கு பிராமணர்கள் தொழிற்கல்வியோடு நிறைய தர்மோபதேசமும் ஞானோபதேசமும் செய்திருக்கிறார்கள். முக்கியமாக புராணங்களின் மூலமே இந்த உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். இப்படியாக அவர்களில் நல்ல தார்மீக ஆத்மீக வித்யா சம்பத்தை பெற்றுக்கொண்டவர்களாக பல பேர் ஏற்பட்டதால் தான் அப்புறம் பிராமணர்களிலேயே அவ்வளவு அறிவு பெறாதவர்கள் அவர்களிடம் போய் கேட்டுக்கொள்ள இடம் ஏற்பட்டிருக்கிறது. இதிலே ரொம்பவும் ஆச்சரியப்படத்தக்க திருஷ்டாந்தம் முதன் முதலில் அந்த புராணங்கள் உபதேசமாகி பிரச்சாரம் செய்யப்பட்டதிலேயே இருக்கிறது. வேதங்களை பிரமாண சிஷ்யர்கள் மூலம் பிரச்சாரம் செய்த வியாச பகவான் புராணங்களை செய்து அப்பிராமணராகிய ரோமஹர்ஷண சூதர் என்பவருக்கே அவற்றை உபதேசித்து பிரச்சாரம் பண்ண அனுப்பினார். சத்பிராமணர்களாகிய நைமிசாரண்ய ரிஷிகள் அந்த சுதருக்கு ரொம்பவும் மரியாதை செய்து அவரை பீடம் போட்டு உட்கார்த்தி வைத்து அவரிடம் புராணங்களை கேட்டுக்கொண்டார்கள்.